Hi guys, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தேங்காய் வச்சு ஒரு ரெசிபி பண்ண போறோம். வாங்க காய்ஸ் பார்க்கலாம். முதல்ல வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. குக்கர்ல வந்து தண்ணி ஊற்றி நம்ம அந்த தேங்காய் வந்து உடைக்காம அப்படியே முழுசாவே போடணுங்க. எப்படின்னா அது மேல அந்த நார் இருக்கு பாத்தீங்களா, அதோட அப்படியே போடணும். குக்கர்ல போட்டு நீங்க அந்த நாரை பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு அது சூடா இருக்கும் போது கரண்டியால எடுக்கலாம். பட் இருந்தாலும் நாரோட போட்டீங்கன்னா தான் நல்லது. நம்ம வந்து நாலு விசில் இப்ப விடணும். நாலு விசில் விட்டாச்சு. நாலு விசில் விட்டதுக்கு அப்புறமா சூடா இருக்கும், பார்த்து எடுங்க. எடுத்து தனியா வச்சுட்டு, ரொம்ப சூடா இருக்குங்க. நம்ம தேங்காவை வந்து இப்ப என்ன செய்யணும்னா சூடா இருக்கு ஆற விடணும். ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா உடைச்சி நம்ம அதுல இருக்கிற தேங்காவை எடுக்கணும். முதல்ல நம்ம ஆற விட்டாச்சு. இங்க பாருங்க, இந்த மாதிரி வந்து உள்ள பாத்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். ஏன் நம்ம தேங்காவை வந்து அப்படியே பச்சையா அரைச்சி போட முடியாதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இங்க பாருங்க, அந்த மேல இருக்கிற அந்த பிரவுன் கலர்ல அதனுடைய தோல் இருக்கு பாத்தீங்களா, அது வராது, ஈஸியா வராது. நம்ம போட்டு இந்த மாதிரி சுரண்டிக்கிட்டே இருக்கணும், அது கொஞ்சம் நல்லா இருக்காது. நம்ம இது வேக வச்சு எடுத்தீங்கன்னா அப்படியே நைஸா நல்லா வந்துடும், அழகா வந்துடும். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜார்ல அது சின்ன சின்ன துண்டுகளா பீஸா நறுக்கி அதை மிக்சியில ஆட் பண்ணி நம்ம அரைக்க போறோம். வாங்க, முதல்ல தண்ணி ஊத்தாம முதல்ல ஒரு ரெண்டு சுத்து அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா லைட்டா தண்ணி ஊத்தி நல்லா நைஸா அரைப்படுற அளவுக்கு நீங்க மிக்சியில அடிங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி நைஸா இருக்கணும், கொஞ்சம் திக்னஸாவும் இருக்கணும். ரொம்ப தண்ணி ஊத்தாதீங்க, இந்த மாதிரி திக்னஸாவும் இருக்கணும். நல்லா நைஸா ஆயிடுச்சு. இப்ப நம்ம வந்து கடாயை வச்சு அடுப்பு பத்த வச்சுக்கலாம். நான் அரை லிட்டர் பால் வாங்கி எடுத்திருக்கேன். இப்ப அரை லிட்டர் பால் வந்து நீங்க காய்ச்சின பாலா இருந்தாலும் காய்ச்சாத பாலா இருந்தாலும் பரவாயில்ல, அரை லிட்டர் பால் எடுத்துங்க. அந்த அரை லிட்டர் பால்ல ஒரு ஹாஃப் கிளாஸ் வந்து நான் தனியா ஒரு ஒரு கிண்ணில போட்டு வச்சுக்கிட்டேன் தனியா. எதுக்குன்னா நம்ம இப்ப வந்து இந்த பால் சூடாகிற வரைக்கும் இந்த அரை கிளாஸ் பால் எதுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேங்கிறத நான் சொல்றேன். கார்ன்ஃபிளவர் மாவு வந்து அப்படியே அதுலயே போட்டு நம்ம கிண்டுனா உருண்டை உருண்டையா விழுந்துரும். அதனால அந்த அரை கிளாஸ் பால்ல வந்து அந்த கார்ன்ஃபிளவர் மாவு வந்து ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு ஸ்பூன் போட்டா போதுங்க. அரை லிட்டர் பாலுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வந்து போட்டு, அந்த அரை லிட்டர் கூட தான் இந்த பாலும் நான் சேர்த்து தான் நான் சொல்றேன். அதுல இருந்து எடுத்த பால் தான் அது. அரை கிளாஸ் மட்டும் எடுத்து தனியா ஒரு கிண்ணில போட்டு நல்லா அந்த உருண்டை விழுவாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஏன்னா அப்பதான் உங்களுக்கு அந்த பால் சூடானோடனே என்ன ஆகும்னா அது கட்டி கட்டியா ஆயிடும். அதனால நம்மளுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். அது ரொம்ப கிண்டியும் ஒரு பிரயோஜனமும் இல்லாம போயிடும். இந்த மாதிரி பால்ல கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டுக்கிட்டு இப்ப அதுல பால் சூடாயிடுச்சு. இப்ப ஆட் பண்ணி விட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நான் இன்னைக்கு பச்சை பால் தான் எடுத்திருக்கேன், பசும்பால், காய்ச்சாத பால் தான் எடுத்திருக்கேன். ஆஹ் நீங்களும் அதே மாதிரி எடுத்துக்கணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா காய்ச்சின பாலா இருந்தாலும் எடுத்துக்கலாம். அரை லிட்டரா எடுத்துக்கோங்க. இப்ப நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இனிமேதான் நல்லா கிண்டணும். விடாம கிண்டிக்கிட்டே இருந்தாதான், இல்லைன்னா உருண்டை உருண்டையாயிடும். அப்புறம் நம்ம வந்து செய்யறப்ப ஒரு மாதிரி உருண்டை உருண்டையா சாப்பிட்றப்ப நல்லாவே இருக்காது. நல்லா கிண்டி விட்டுக்குங்க. இதுல வந்து ஒரு ஒரு அஞ்சு ஸ்பூன் ஆறு ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்க சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இதுல சர்க்கரை போட்டு கிண்டிட்டே இருக்கும்போது நீங்க டேஸ்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு சர்க்கரை பத்தல அப்படின்னா, இனிப்பு எனக்கு பத்தல அப்படின்னா நீங்க வந்து இன்னும் கொஞ்சம் போ போட்டுக்கலாம். நான் ஒரு ஆறு ஏழு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்ப நல்லா சூடாயிடுச்சு. இப்ப நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த தேங்காய் வந்து அதுல வந்து ஆட் பண்ணணும். இப்ப அது வந்து சூடா இருக்கு, ஆட் பண்ணக்கூடாது. ஆறுனதுக்கு அப்புறமா திக்னஸ் ஆயிடும். இங்க பாருங்க, ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா திக்காயிடுச்சு. இப்ப அந்த மிக்சி ஜார்ல நம்ம வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம். சிம்பிளான ரெசிபி, பிள்ளைங்களுக்கு இது ரொம்பவும் பிடிக்கும். நீங்க வந்து ஐஸ்கிரீம் கடையில வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலா இந்த மாதிரி ஒரு டிஷ் பண்ணி கொடுங்க. நீங்க வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு அதுக்கப்புறமா பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். இப்ப நம்ம அரைச்சாச்சு. ஒரு குட்டி குட்டி பவுல், இப்ப பிள்ளைங்க வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்ட அந்த பவுல் இருந்துச்சு என்கிட்ட, அதுல நான் ரொப்பி வச்சுக்கிட்டேன். உங்கள்கிட்ட ஏதாவது இருந்துச்சுன்னா டம்ளர்லயோ இல்லைன்னா சின்ன சின்ன பவுல்லையோ போட்டு வச்சு, மூடி இருந்துச்சுன்னா அதுக்கு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. இல்லைன்னா கேரி பேக் இருக்கு பாத்தீங்களா, அது இல்லைன்னா அந்த சில்வர் பேப்பர் இருக்கும் பாருங்க, அந்த பேப்பரை வச்சு லப்பர் பேண்ட் போட்டு ஃப்ரீசர்ல வச்சுட்டீங்கன்னா நல்லா கொஞ்சம் எட்டு எட்டு மணி நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஹார்டா ஆயிடும், கட்டியா இருக்கும். ஐஸ்கிரீம் மாதிரி பிள்ளைங்களுக்கு அழகா எடுத்து சாப்பிட்டு கொடுக்கலாம். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ்ஷு. ஈஸியான மெத்தட்ல தான் செஞ்சிருக்கேன். மூணே பொருள் தான், ஒன்றும் அந்த அளவுக்குலாம் அதிகமாகவும் இல்லை. தேங்காய், பால், சர்க்கரை, கார்ன்ஃபிளவர் மாவு, அவ்வளோதான். இதை வச்சு ஆட் பண்ணி இன்னைக்கு வந்து ஒரு ஐஸ்கிரீம் நம்ம வந்து செஞ்சிருக்கோம். ரொம்ப வீட்டில் இருக்கிற பொருள் வச்சே செய்யலாம் கைஸ். கடையில போய் வாங்கணுமோ அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே வேண்டாம்.
பிள்ளைங்களுக்கு ஈஸியா இருக்கும். வந்து கடையில போய் நீங்க வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சிம்பிளான மெத்தட்ல. இதுல நம்ம உங்களுக்கு கலர் வேணும்னா கலர் கூட நீங்க போட்டுக்கலாம். ஆஹ் பாதாம் கலர் போட்டுக்கலாம், இல்லைன்னா ரோஸ் மில்க் கலர் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு வந்து வெண்ணிலா மாதிரி, வெண்ணிலா எசன்ஸ் மாதிரி நான் வந்து வெண்ணிலா ஃப்ளேவர்லயே ஒயிட்லயே நான் செஞ்சிருக்கேன். உங்களுக்கு இதுல வந்து எசன்ஸ் மாதிரி வேணும்னா நீங்க கலந்துக்கலாம். அதை விட இது நல்லா இருக்கும். இப்ப எட்டு ம எட்டு மணி நேரம் கழிச்சு நம்ம வந்து ஃப்ரீசர்ல இருந்து எடுத்தோம். எடுத்ததுக்கு அப்புறம் இங்க பாருங்க, செம்மையா இருக்குங்க. அது கொஞ்சம் கட்டியா இருக்கு. கத்தி வச்சு ஓரத்துல வந்து இது பண்ணி விட்டீங்கன்னா அது வந்துடும் வெளியில. அதுக்கப்புறமா நீங்க வந்து ஸ்பூன் வச்சு பிள்ளைங்களுக்கு அப்படியே கொடுத்துருங்க. நான் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக காமிக்கிறதுக்காக பிளேட்ல போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி பீசஸ் மாதிரி வரும், அழகா இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். எந்த ஒரு எசன்ஸும் இல்லாம நான் செஞ்சிருக்கேன். குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ்ஷு. நீங்க நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும், டேஸ்டியா இருக்கும். அப்புறம் நம்ம சேனலை லைக் பண்ணாதவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஷேர் பண்ணாதவங்க செய்யுங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட்டா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நீங்களும் சாப்பிட்டு பாருங்க கைஸ், ரொம்ப டேஸ்டியா இருக்கும், செம்மையா இருக்கும், எம்மியா இருக்குங்க, டேஸ்டியா இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. பாய்.